வாழ்க வாழ்க வளமுடன். நன்றி அம்மா. மன தூய்மை பெற அப்படிங்கிறத பத்தி தான் அன்னைக்கு சிந்திக்க இருக்கிறோம். மனம் அப்படின்னா என்னங்க முதல்ல தெரிஞ்சுக்கலாம். உலகத்துல பிறந்த உயிரினங்கள் எல்லாத்துக்கும் மனம் அப்படிங்கிறது இருக்கு. அது உயிரற்ற பொருட்கள்ல மனம் கிடையாது. மனம் இல்லாத மனிதனும் இல்லை, மனதை தெளிவாக உணர்ந்த மனிதனும் இல்லை அப்படின்னு சுவாமிஜி சொல்வாங்க. அப்ப மனம் அப்படின்னா என்னங்க? மனிதனே உன் அமைப்பே மாவண்டத்தின் சிறப்பு மனம் என்ற பெரும் பொருளை மனதால் உணர்ந்திடுவாய் அப்படின்னு அருள் தந்தை சொல்றாங்க. இப்போ உயிரின் படர்க்கு நிலைதான் மனம் அப்படிங்கிறது வேதாத்திரியம். ஜீவகாந்தமே மனமாக செயல்படுது. இந்த மனம் தன்னை தாழ்த்தி கொண்டா துன்பங்கள் உண்டாகுதுங்க, தன்னை உயர்த்தி கொண்டால் இன்பம் உண்டாகுது. மனதை தாழ்த்தி கொள்றதும் உயர்த்தி கொள்வதும் மனிதன் கிட்டதான் இருக்கு. இறைநிலையே உயிராக மனமாக வந்திருக்கிறதுனால இறைநிலைக்குள்ள அத்தனை சிறப்புகளும் மனதுக்கு இருக்கதானங்க செய்யும். மனம் கீழ்நிலைக்கு போகும்போது 6 தீய குணங்களும் அதன் விளைவாக பஞ்சமகா பாகவங்களும் விளையுதுங்க. அதனாலதான் மன தூய்மை வேணும் அப்படின்னு சொல்றாங்க. புலன் மயக்கத்துல மனம் தன்னோட கட்டுப்பாட்டை இழந்து தீய எண்ணங்களின் மூலமாக துன்பத்தில் ஆழும்போது அந்த தீய எண்ணங்களை மாத்தி தூய்மை செய்து இன்பம் பெற முயல்வதுதான் மன தூய்மை செய்தல்னு சொல்லுவாங்க. அப்போ மன தூய்மை செய்யும் செயல்தான் மனதை வளப்படுத்துதல்னு சொல்லலாம். இத மனவளக்கலை yoga பயிற்சியின் மூலம் நம்ம ஈஸியா செஞ்சிடலாம். மன தூய்மை வினை தூய்மை மனிதன் வாழ்வில் மகிழ்ச்சி, இனிமை, நிறைவு, அமைதி நல்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அருள் தந்தை. மனம் உயர நேர்மை வழி அகத்தவன் தான். அப்போ மன தூய்மை பற்றி நம்ம மேலும் சிந்திப்போம். மன தூய்மை பற்றி இறைவனை அடைய வழி, முதல்ல நம்ம எண்ணங்களை ஆராய்ச்சி செய்யணும், ஆசைகளை சீரமைக்கணும், சினத்தை தவிர்த்து கவலையை ஒழித்து வாழ்ந்து நான் யார் என்ற அந்த உண்மை நிலையை நம்ம உணர வேண்டும். நமக்குள் இருக்கக்கூடிய அந்த ஒழுங்கற்ற எண்ணம், பேராசை, சினம், கவலை, இந்த 4 திரைகள் தான் இறைவனை அடைய முடியாமல் மறைச்சு வச்சிருக்குங்க. அப்ப இந்த திரைகளை விலக்கிட்டா போதும், மனம் தூய்மை பெற்றுரும். அப்போ இறைவனை தேடி நாம் போக வேண்டியது இல்லைங்க, இறைவன் நம்மை தேடி வருவான். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லைங்க. மனம் தூய்மை பெறுவதற்கு முதல் வழி நம் எண்ணத்தை பற்றியும் அதனுடைய சக்தியை பற்றியும் முதல்ல நம்ம தெரிந்து கொள்ளணும்.
இப்போ மனம் தானங்க நம்ம வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்குது. அப்போ நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், மனம் போல வாழ்க்கை, மனம் போல மாங்கல்யம், எண்ணம் போல வாழ்க்கை எல்லாம் இல்லைங்களா? அப்போ நம்ம எண்ணம் எப்படி இருக்குதோ அது போலதாங்க வாழ்க்கை இருக்கும். அப்ப இந்த எண்ணங்களை பத்தி ஆராய்ச்சி செய்யும் போது எண்ணம் 6 வகையில உண்டாகுது. தேவை, பழக்கம், சூழ்நிலை, பிறர் மன தூண்டுதல், கருவமைப்பு, தெய்வீகம். இந்த 6 வகையில எழக்கூடிய எண்ணங்கள் நமக்கும் பிறருக்கும், தற்காலத்துக்கும் பிற்காலத்துக்கும், அறிவுக்கும் உடலுக்கும் நன்மையை தர நாட்டமா இருந்தா அந்த விளைவு நன்மையை தரும் என்றால் அந்த 6 எண்ணங்களையும் நாம செயல்படுத்தலாம். அப்போ அது அப்படி விளைவு நல்லதாக இருந்தா மனம் தூய்மையாக இருக்குதுன்னு அர்த்தம். இப்ப எந்த அளவுக்கு மன தூய்மை செய்து கொள்றோமோ, மனதை வளப்படுத்தி கொள்றோமோ, நெறிப்படுத்தி கொள்றோமோ, உயர்த்தி கொள்றோமோ, அந்த அளவுக்கு தான் மனுஷனுடைய வாழ்க்கையில மதிப்பு, வெற்றி முதலிய எல்லா வளங்களும் அமையும். அப்ப நம்ம எண்ணங்களை ஆராய்ச்சி செஞ்சு நல்ல விதமான விளைவுகளை நாம கொண்டு வரணும். இப்போ நேர்மறையான எண்ணங்கள் எவ்வளவு அவசியம் அப்படிங்கிறத ஒரு கதை மூலம் பார்க்கலாம். இப்போ ஒருத்தர் மளிகை கடை வச்சிருந்தாராம். கடவுள் பக்தி ரொம்ப இருந்துச்சாம் அவருக்கு. தினமும் கடவுளை வணங்காம கடையை திறக்க மாட்டாராம். ஒரு நாள் அவர் கடைக்கு எதிர்த்தாப்புல ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் திறந்துட்டாங்களாம். அவர் மனசு ரொம்ப கஷ்டமா போச்சாம். இனிமே நம்ம கடையில எப்படி வியாபாரம் ஆகும், இனிமே எப்படி நம்ம வாழ்றது அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு அவர் நண்பர்கிட்ட பகிர்ந்துகிட்டாராம். அப்போ நண்பர் சொன்னாராம், இந்த ஊர்ல ஒரு சாமியார் வந்திருக்காரு, அவர்கிட்ட போனேன்னா உனக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இவர் அந்த சாமியார் கிட்ட அந்த நண்பர் அனுப்பி வச்சாராம். இவரும் அந்த சாமியார் கிட்ட போய் சொல்றாரு இவர் கஷ்டத்தை. அப்போ அந்த சாமியார் அட்வைஸ் பண்றாரு, அப்பா நீ இனிமே உன் கடையை திறக்கிற போதெல்லாம் நானும் நல்லா இருக்கணும், எனக்கும் நல்லா வியாபாரம் நடக்கணும், எதிர்கடைக்காரனும் நல்லா இருக்கணும், அவனுக்கும் நல்லா வியாபாரம் ஆகணும் அப்படின்னு கடவுள்கிட்ட சொல்லிட்டு நீ கடையை தர அப்படின்னு சொன்னாராம். என்ன சாமி சொல்றீங்க, எதிர்கடைக்காரன் நல்லா இருக்கணும்னா அவனுக்கு நல்லா வியாபாரம் ஆகணும்னா அப்படி சொன்னா நான் எப்படிங்க ஐயா முன்னேற முடியும்னு கேட்டாராம். அதுக்கு அந்த சாமியார் சொன்னாராம், நான் சொன்னதை மட்டும் செய் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சாராம். எவனோ தினமும் கடை திறக்கும் போதெல்லாம் நானும் நல்லா இருக்கணும், எதிர்கடைக்காரனும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு கடையை திறப்பானா. இப்படியே 6 மாசம் போச்சான். பிறகு அந்த சாமியார் கிட்ட மறுபடியும் அவர் போனாராம். அப்ப சாமியார் கேட்டாராம், கடையில வியாபாரம் எல்லாம் எப்படி போகுது அப்படின்னு கேட்டாராம். சாமி நான் கடையை மூடிட்டேன் அப்படின்னாராம். அதுக்கு சாமியார், என்னப்பா சொல்ற அப்படின்னு கேட்டாராம். ஆமா சாமி, அந்த சூப்பர் மார்க்கெட்டை நான் வாங்கிட்டேன் சாமி அப்படின்னு சொன்னாராம். அது போலதாங்க நாமளும் நல்லா இருக்கணும், நம்ம சுத்தி இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும். நம்ம எண்ணும் போது நம்ம வாழ்க்கையில மிக உயர்ந்த நிலையை அடைய முடியுங்க. பிரபஞ்சம் பாத்தீங்கன்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும்னு சொல்லுமா. அப்போ நாம எதை நினைக்கிறோமோ அது அப்படியே நடக்குங்க. அதனாலதான் வள்ளுவரும் சொன்னாரு, உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் அப்படின்னு சொன்னார். அப்போ எதை எண்ணினாலும் நாம உயர்வா எண்ணணும் அப்படிங்கிறாங்க. அடுத்ததா நாம பிறந்தது முதல் இறக்குற வரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில நடப்பது மூணே மூணு விஷயம்தாங்க. அது என்னன்னு பார்த்தா எண்ணம், சொல், செயல். இதை தவிர வேற என்னங்க செய்யறோம் நாம? இந்த மூணு எங்க இருந்து வருது? நம்ம மனசுல இருந்து தானே வருது. அதத்தான் சொன்னாங்க, மனம்தான் மனித வாழ்வின் விளை நிலம் அப்படின்னு. பொதுவா ஒரு நிலத்துல எந்த மாதிரியான விதைகளை விதைக்கிறோமோ அதுதானங்க பல மடங்கு பெருகும். ஒரு நெல்மணியை விதைச்சா நூத்துக்கணக்கான நெல்மணியை கொடுக்கும். ஒரு முள் விதையை விதைச்சீங்கன்னா ஆயிரக்கணக்கான முள் செடியை கொடுக்கும். அதைத்தான் பெரியவங்க சொன்னாங்க, வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான்னு. அப்போ அந்த மனமான விளைநிலத்துல எந்த மாதிரியான தரமான எண்ணங்களாகிய விதைகளை விதைக்கணும் அப்படின்னு பாருங்க. அப்போ இதை யார் டிசைட் பண்றது? நாம தானே. தீதும் நன்றும் பிறர் தர வாரான்னு சொல்லுவாங்க. நம்ம வாழ்க்கையில நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் சரி, அதற்கு காரணம் நானே தான், என்னுடைய கர்ம வினைதான் அப்படின்னு நாம எப்ப புரிஞ்சுக்கிறோமோ அப்ப நம்ம யாருக்கும் துன்பம் கொடுக்க மாட்டோங்க. நம்ம மனசு தூய்மையாயிரும். நல்ல எண்ணங்கள் சந்தன மாதிரி மணக்குங்க. பூவோட சேர்ந்து நாரும் மணக்கிறது போல தீய எண்ணங்கள் சேறு மாதிரிங்க. நாம முதல்ல நாரிடுவோம். தீக்குச்சி மாதிரி நம்மை அழிச்சிட்டு தான் அது பிறரை போய் தாக்கும் இல்லைங்களா? ஆகவே அன்பர்களே, நம்ம மனசுல எழும் ஒவ்வொரு எண்ணத்தையும் ஆராய்ச்சி செஞ்சு நல்ல எண்ணங்களாகிய நேர்மறையான எண்ணங்களுக்கு படிகட்டி, தீய எண்ணங்களாகிய எதிர்மறை எண்ணங்களை வடிகட்டி மனதுல இருந்து எடுத்து வீசிட்டாலே போதும், மனசு தூய்மையாயிரும். அந்த தூய்மையான மனசுல தாங்க இறைவன் கொடிகொள்வான். அடுத்து நம்ம மனசை தூய்மைப்படுத்துறதுக்கு நம்மளோட ஆசைகளை சீரமைக்கணும். அந்த ஆசைகளை நிறைமனமாக மாற்றிக்கொள்ளணும்னு சுவாமிஜி சொல்லுவாங்க. அத்தனைக்கும் ஆசைப்படு, திட்டாதாயின் வெட்டன மரன்னு சொல்றாரு ஒரு மகான். ஆசைப்படு, ஆனா ஆசைப்பட்ட பொருள் உனக்கு கிடைக்கலன்னா உடனே மறந்துடு, அதை தூக்கி வெளியே போடு. அப்பதான் அந்த மனசு தூய்மையாகணும்னு சொல்றாங்க. ஆசையும் விருப்பம் இல்லாத ஒரு வாழ்க்கை இலக்கில்லாத பயணம் மாதிரிங்க, சக்கரம் இல்லாத தேர் மாதிரி தாங்க இருக்கும். எந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்க முடியாது. அப்போ ஆசைப்படாம நம்ம வாழ முடியாதுங்க. ஆசை வேண்டும், ஆனா பேராசையாக மாறாம பார்த்துக்கணும். பேராசை என்ற குப்பைகளை மனதுல இருந்து நிறைய சேர்த்து வச்சுக்கிட்டே இருந்தோம்னா இறைவன் கிட்ட நம்ம நெருங்கவே முடியாதுங்க. நமக்கும் இறைவனுக்கும் உள்ள தூரம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம மனசுல உள்ள ஆசைகளுடைய எண்ணிக்கையை வச்சுதான் சொல்லுவாங்க. இப்ப 100 ஆசைகளை நம்ம மனசுல சேர்த்து வச்சோம்னா உடல் நலம் மனவளம் நிச்சயம் கெடும். எரிச்சலும் கோபமும் அடிக்கடி வரும். அதனால ஆசைகளை சீரமைச்சு நிறைமனமாக மாத்தி கொண்டா மன தூய்மையாகிவிடும். எப்படி தூய்மையாகும் பாருங்க. ஒட்டடை அடிச்ச வீடு எவ்வளவு பளிச்சுன்னு இருக்குமோ அந்த மாதிரி தூய்மையாயிரும். அப்ப மன கலகலப்பா இருக்கும், தைரியம் வரும், வாழ்க்கையில வெற்றி கிடைக்குங்க. பேராசைப்படாம நேர்மையா செயல்பட்ட ஒரு அன்பரை பத்தி இப்ப பார்ப்போம். ஒரு பெரிய கம்பெனி முதலாளி தாங்கிட்ட ஒர்க் பண்றவங்க எல்லாரையும் கூப்பிட்டாரு. இந்த கம்பெனிக்கு அடுத்த எம்டிய நான் தேர்ந்தெடுக்க போறேன், அது உங்கள ஒருத்தரா இருக்கணும்னு நினைக்கிறேன், அதுக்கு ஒரு போட்டி வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு விதைய கையில கொடுத்து இதை நட்டு வளர்த்து 6 மாசம் கழிச்சு கொண்டு வாங்க, யாரெல்லாம் நல்ல செடியை பராமரிச்சு வளர்த்து கொண்டு வர்றீங்களோ அவங்களுக்கு இந்த எம்டி போஸ்ட் கொடுக்கலான்னு இருக்கேன்னு சொன்னாராம். அதுல ஒருத்தர் தான் மனைவி கிட்ட சொல்லிட்டு அந்த விதையை தொட்டியில நட்டு வச்சு தினமும் தண்ணி ஊத்திக்கிட்டே வந்தாராம். ஒரு வாரம் ஆச்சு, 10 நாள் ஆச்சு, அந்த விதை முளைக்கவே இல்லைங்களாம். ஆபீஸ்ல எல்லாரும் சொல்லிக்கிறாங்களாம், என் செடி முளைச்சிருச்சு, துளிர் விட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு பேசிக்கிட்டாங்களாம். 3 மாசம் 4 மாசம் ஆச்சு, அந்த விதை முளைக்கவே இல்லை. ஆனா அவர் தண்ணி ஊத்துறத மட்டும் நிறுத்தவே இல்லை. இவர் வருத்தப்பட ஆரம்பிச்சுட்டாரு. 6 மாசம் ஆகி போச்சே, எல்லாரும் வளர்த்த செடி எடுத்துட்டு ஆபீஸ் போறாங்களாம், நான் எப்படி வெறும் தொட்டி எடுத்துட்டு ஆபீஸ் போறதுன்னு மனைவி கிட்ட ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னாராம். அப்போ மனைவி சொல்றாராம், நீங்க உங்க முதலாளி சொன்ன மாதிரி தானே செஞ்சுட்டு இருந்தீங்க, இதை எடுத்துட்டு போய் நேர்மையா காட்டுங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்குதோ நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். ஆபீஸ்ல எல்லாரும் இவரை பார்த்து என்னடா வெறும் தொட்டி எடுத்துட்டு வந்திருக்கேன்னு சொல்லி ரொம்ப கேலி பண்ணி சிரிச்சாங்களாம். முதல்ல எல்லாரோட செடியும் செக் பண்ண ஆரம்பிச்சாராம் அந்த எம்டி. இவர் செடியை பார்த்ததும் என்ன இது அப்படின்னு கேட்டாராம். இவர் சொல்றாரு இந்த நண்பரு, எவ்வளவு ட்ரை பண்ணியும் பார்த்தேன் சார், விதை முளைக்கவே இல்லை அப்படின்னு சொன்னாராம். அப்போ நீங்க அப்படியே நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்க எல்லாரையும் உட்கார சொல்லிட்டு நம்ம கம்பெனிக்கு ஒரு புது எம்டி கிடைச்சிட்டாரு அப்படின்னு சொன்னாராம். எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், அதிர்ச்சி வேற. அவர் விளக்கம் சொல்ல ஆரம்பிச்சாரு அந்த எம்டி. நான் உங்ககிட்ட கொடுத்த விதை எல்லாமே வேக வச்ச விதைகள், அதுக்கு நீங்க எவ்வளவு தண்ணி ஊத்தினாலும் முளைச்சு வர வாய்ப்பே கிடையாது. அது முளைக்காது போனதுனால தான் நீங்க பதவிக்கு ஆசைப்பட்டு நீங்க வேற விதைய வாங்கி நட்டு வளர்த்து கொண்டு வந்திருக்கீங்க. நேர்மையா செஞ்சது இவர் ஒருத்தர் தான். அதனால என்னுடைய கம்பெனி நடத்துறதுக்கு இந்த மாதிரி பதவிக்கெல்லாம் ஆசைப்படாத நேர்மையான ஆள் தான் தேவைன்னு சொல்லி அந்த எம்டி பதவிய அவருக்கு கொடுத்துட்டாராம். அப்ப பாருங்க, பதவி ஆசையால எல்லாருமே நேர்மை தவறிட்டாங்க. பேராசைப்படாம நம்ம நேர்மையா நடந்துகிட்டா வாழ்க்கையில மிக உயர்ந்த நிலையை அடைய முடியும். போதும் என்ற மனசுதான் பொன் செய்யும் மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நமக்கு நம்ம வாழ்க்கையில போதும் என்ற மன நிறைவு வரணும். நம்ம விட ஒரு படி மேல இருக்கிறவங்களை பார்த்து ஆசைப்படாம நம்ம விட கீழே இருக்கிறவங்களை பார்த்தா மன நிறைவு தானா வந்துரும். இந்த உலகத்துல எத்தனையோ பேரை கை கால் இழந்து, கண் இழந்து, உடல் உறுப்புகளை இழந்து துன்பப்படுறத நம்ம பாக்குறோம். இறைவன் நமக்கு எல்லா உறுப்புகளையும் சிறப்பா கொடுத்து படைச்சிருக்கிறாரு.
அவனுக்கு தினம் தினம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? நாம நம்ம வாழ்க்கையில தாமரையிலை தண்ணீர் போல வாழணுங்க. ஆனா நாம அதிகப்படியான பற்றுகளையும் பந்தங்களையும் விடாம பற்றி கொண்டிருக்கிறதுனாலதான் துன்பத்தை அதிகமா அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். ஆசைகளை திட்டமிட்டு சீரமைச்சு கொண்டா எதையும் சாதிக்கலாம் என்ற உணர்வு நமக்குள்ள தோணும். இப்ப பொறுமை, அன்பு என்ற நல்ல குணங்களும் வந்துடும். மனம் தூய்மை அடையும். எடுத்த காரியத்துல வெற்றி மேல் வெற்றி கிடைக்குங்க. அடுத்ததாக மனசை தூய்மைப்படுத்துவதற்கான இன்னொரு வழி நம்ம இடத்துல உள்ள சினத்தை தவிர்க்க வேண்டும்னு சொல்றாங்க அருள் தந்தை. இந்த கோபம் வந்தா என்ன நடக்குன்னு முதல்ல பார்க்கலாம். நம்ம உடம்பு மனசு கெட்டு போகும், பிறர் மனசையும் அது புண்படுத்தும். சினத்தை முற்றிலும் ஒழிக்க முடியுமான்னா முடியாது, அதை தவிர்க்கதான் முடியும்னு சொல்லுவாங்க சுவாமிஜி. என்ன காரணம்னா, அது வித்திலிருந்து கருத்தொடரா வந்த குணம், அதை முற்றிலும் மாற்றுவது கடினம்தான். ஆனா முழுமை பெற்ற ஞான நிலையில இருக்கிறவங்க முற்றிலும் சினத்தை தவிர்க்கிறதுனாலதான் அவங்க ஞானியாகவே ஆறாங்க. மகரிஷி ஒரு கவியில அழகா சொல்வாங்க, சினம் கவலை இரண்டும் ஒரு மனித வாழ்க்கைய சீர்குலைய செய்யும் உத்தின்னு சொல்வாங்க. இந்த கோபமும் கவலையும் மனித வாழ்க்கையை சீர்குலைய செய்ய வச்சிருது. ஒருத்தன் புத்தர்கிட்ட போய் கேட்டா, நான் எப்பவுமே என் மனசு ஏதாவது ஒரு வகையில கோவப்பட்டுக்கிட்டே இருக்குது, யாராவது ஒருத்தர் என்னை கோவப்படுத்திட்டே இருக்காங்க ஐயா, இதுக்கு என்னதான் வழி அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு புத்தர் சிரிச்சுட்டே சொன்னாராம், எனக்கு ரொம்ப தாகமா இருக்குது, பக்கத்துல ஒரு குளம் இருக்கு, அந்த குளத்துல போய் தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னு ஒரு கொடுவையை கொடுத்து விட்டாராம். இவரும் போறாரு, ஒரு 10 நிமிஷத்துல தண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டாராம். புத்தர் அந்த நீரை பார்த்துட்டு, இவ்வளவு கலங்கலா இருக்குது, எப்படிப்பா இந்த நீரை குடிக்கிறதுன்னு கேட்டாராம். ஐயா மன்னிச்சிருங்க, நான் போய் தெளிவான நீரை கொண்டு வரேன்னு போனானாம். அந்த குளத்துக்கு போய் 1 மணி நேரம் வெயிட் பண்ணானா, அப்பவும் தெளியல. சரி அப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலான்னு வெயிட் பண்ணானா. 2 மணி நேரம் ஆச்சு, 3 மணி நேரம் ஆச்சு, கிட்டத்தட்ட 6 மணி நேரம் ஆச்சுங்களாம். அதுக்கப்புறம் அந்த குடுவையில தெளிவான நீரை எடுத்துட்டு வந்து புத்தர்கிட்ட கொடுத்தாராம். அப்போ புத்தர் கேட்டாரா, ஏன்பா இவ்வளவு நேரம் அந்த தண்ணி எடுத்துட்டு வர ஆச்சு உனக்கு அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அவர் சொன்னாராம், சாமி குளத்துல நீர் தெளிகிற வரைக்கும் பொறுமையா காத்துக்கிட்டு இருந்தேன், அதனாலதான் தெளிவான நீர் எனக்கு கிடைச்சதுன்னு சொன்னாராம். அப்போ புத்தர் சொன்னாராம், இப்ப புரிஞ்சுதாப்பா உனக்கு, இந்த பொறுமையும் நிதானத்தையும் நீ உன் வாழ்க்கையில கடைபிடிச்சேன்னா சினம் அப்படிங்கிறது உன் வாழ்க்கையில வரவே வராது, நீ மகிழ்ச்சியா வாழ முடியும்னு சொல்லி அனுப்பி வச்சாராம். இந்த பொறுமை தாங்க நம்ம கிட்ட இல்ல. அதை சினம் தவிர்த்தல் என்ற பயிற்சியை தினம் தினம் நாம செய்து அதை கரெக்டா நம்ம கடைபிடிச்சோம்னா நிச்சயமா அந்த பொறுமை தானா வந்துரும். கோபம் என்பது பிறர் செய்யும் தவறுக்கு நமக்கு நாமே கொடுத்துக்கொள்ளும் தண்டனைங்கிறாங்க.
ஆமாங்க, சினம் என்பது தற்கொலைக்கு சமமான ஒண்ணுங்கிறாங்க அருள் தந்தை. வள்ளுவரும் அதைத்தான் சொல்றாரு. தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம்னு சொல்றாங்க. இப்ப நம்மை நாம் பாதுகாத்து கொள்ளணும்னா சினம் வராம பாத்துக்கணும் இல்லைங்கன்னா அந்த சினம் நம்மையும் கொன்னுடும், பிறர் மனதையும் என்ன பண்ணுங்க அது கஷ்டப்படுத்துங்கிறாங்க. அப்ப இந்த கோபம் அடிக்கடி வந்துட்டே இருந்தா மன உளைச்சல் அதிகமாகி உடம்புல இருக்கிற ஜீவகாந்த சக்தி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு பிபி அதிகமாகி ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போறதை நம்ம கண் கூட பாக்குறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். சினத்தை பொறுமை என்ற ஆயுதத்தால் தாங்க வெல்ல முடியும். பொறுத்தார் பூமி ஆழ்வார், பொறுமை கடலினும் பெரிது என்றெல்லாம் பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனா maharishi சொல்றாங்க, இறைவனுக்கு எப்படி எல்லை இல்லையோ அது போல பொறுமைக்கும் எல்லை என்பதே கிடையாதுங்கிறாங்க. ஆக பொறுமையை கடைபிடிச்சா சினம் வராம நம்ம பாதுகாத்து கொள்ளலாம். கோபத்தை காட்டி யாரையும் திருத்த முடியாது. சினத்தினால திருத்த வந்ததா சரித்திரமே இல்லை, வருத்தம் தான் வந்திருக்கும்னு அருள் தந்தை சொல்லுவாங்க. ஆக அன்பர்களே, நாம தினம் தினம் விழிப்பு நிலையோட இருந்து மன்னிப்பு கேட்கறது, மன்னிப்பு கொடுக்கறது, வாழ்த்துதல் போன்ற பண்புகளை நம்மளுடைய வாழ்க்கையில கடைபிடிக்கிற போது பிறர் மேல் இருக்கக்கூடிய வெறுப்பு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு அன்பு, கருணை, பரிவு, பாசம், அமைதி போன்ற நல்ல குணங்கள் நம்ம கிட்ட இயல்பா வந்துருங்க. அக்செப்ட் அசிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் நமக்கு வந்துரும். அப்போ மனசு தூய்மையாகும். அடுத்ததா இந்த மன தூய்மைக்கான அடுத்த வழி என்னன்னா கவலையை ஒழிச்சாகணும். கவலை இல்லாம இந்த உலகத்துல யாராவது இருக்காங்கன்னு கேட்டா இல்லைன்னு தாங்க சொல்லணும். பெரும்பாலான மக்கள் கவலைப்பட்டு வாழ்க்கையில பல துன்பங்களை அனுபவிச்சு கொண்டேதான் இருக்காங்க. கவலை இல்லாம வாழலாம், ஆனா சிக்கல் இல்லாம வாழ முடியாதுங்கிறாங்க சுவாமிஜி. அப்போ எப்ப இந்த உடம்புல உயிர் சிக்கிக்கிட்டு வந்ததோ, இந்த உடலை விட்டு உயிர் போற வரைக்கும் சிக்கல்கள் இருக்கதாங்க செய்யும். வாழ்க்கைன்னா என்னங்க, நம்ம என்ன சொல்லுவோம், பொதுவா பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட காலம்தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவோம். சமீபத்துல Whatsappல ஒரு வாசகம் பார்த்தேன். எதுவும் இல்லாமல் பிறந்து எல்லாம் வேண்டும் என அலைந்து எதுவும் நிரந்தரம் இல்லை என தெரிந்து உயிரும் சொந்தமில்லை என உணர்ந்து உலகை விட்டு ஒரு நாள் பறந்து செல்வதாங்க வாழ்க்கை. எவ்வளவு பெரிய அற்புதமான வரிகள் பாருங்க. இதுதாங்க உண்மை. இப்படிப்பட்ட வாழ்க்கையில நாம வாழக்கூடிய ஒவ்வொரு நாளும் கடவுள் கொடுத்த கிஃப்ட்டுங்க. இதை தெரிஞ்சுக்காம நாம கவலைப்பட்டு உடமையும் மனசையும் கெடுத்துக்கிட்டு துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்ப கவிஞர் கண்ணதாசன் ஒரு ஃபேமஸான ஒரு பாடல் எழுதியிருக்காரு. மயக்கமா கலக்கமா, மனதிலே குழப்பமா, வாழ்க்கையில் நடுக்கமா, வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். ஆமாங்க, வாழ்க்கை என்றாலே துன்பங்கள் நிறைந்ததுதான். வீட்டுக்கு வீடு வாசல், இப்படி தாங்க வழிகள் நிறைந்ததுதாங்க வாழ்க்கை. வளையாமல் நதிகள் இருக்குங்களா, அது போல வலிக்காம வாழ்க்கை இல்லைங்க. உளி விழும் என அழும் கற்கள் சிற்பங்கள் ஆகிறது இல்லைங்க. உளி விழும்போது வலிப்பது கற்களுக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு அடியிலும் அந்த உளிக்கும் வலிக்கதானே செய்யும். ஆனா வெளிகள் விழும் கண்ணீர் நம் கண்களுக்கு தெரியறது இல்லைங்க. ஒரு அறிஞர் சொல்றாரு, இதுதாங்க உண்மை. குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒரு கவலை வந்துட்டா போதுங்க, அந்த கஷ்டம் பாத்தீங்கன்னா அவருக்கு மட்டும் இல்லைங்க, அந்த குடும்பத்தையே பாதிக்குது பாருங்க. ஒவ்வொரு வலிக்கு பின்னாலும் ஒவ்வொரு வலிக்கு பின்னாலும் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை இருக்குதுன்னு நம்ம நம்பணும். இப்போ ஒரு பெண் 10 மாதம் ஒரு குழந்தைய வயிற்றுல சுமந்து பிரசவ வலியால துடிச்சு அதுக்கு பிறகுதான் ஒரு அழகிய குழந்தைய பெற்றெடுக்கிறா. அந்த பிஞ்சு குழந்தையனோட முகத்தை பாக்குற போதே அவள் பட்ட துன்பம் எல்லாம் காணாமல் போகுதா இல்லையா? இப்ப அந்த மாதிரி தாங்க வலியை கொடுத்த இறைவன் தான் அதற்கான மருந்துகளையும் கொடுக்கறான். அடுத்ததா, எவ்வளவு துன்பம் வாழ்க்கையில வந்தாலும் அதற்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த துன்பத்துக்கெல்லாம் காரணம் நம்மளுடைய கர்ம வினை தான். அந்த கர்ம வினை கழிஞ்சு மிக உயர்ந்த நிலையான இறைவனை உணரக்கூடிய நிலைக்கே நாம வந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு நாம நல்லா புரிஞ்சுக்கிட்டாலே போதும். சிக்கலை கண்டு மிரளாம எதிர்நீச்சல் போட்டு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோசக்தியை நம்ம பெறணுங்க. அதுக்குதான் சுவாமிஜி பலவிதமான தவ பயிற்சிகளையும் அகத்தாய்வு பயிற்சிகளையும் நமக்கு வலியுறுத்தி சொல்றாங்க. கவலை வர்றதுக்கு முக்கியமான காரணம் எதிர்பார்ப்பு தான். உதாரணமா இப்போ ஒருத்தர் அவங்க பையனை டாக்டருக்கு படிக்க வைக்கணும்னு நினைச்சிருப்பாரு, நிறைய மார்க் எதிர்பார்த்திருப்பாரு, ஆனா அது நடக்கல, அது கவலையா மாறுது பாருங்க. அப்ப எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தை தான் கொடுக்கும். அதை தாங்கக்கூடிய போதிய பலம் இல்லை, அந்த மனநிலைதான் கவலை. சுவாமிஜி இன்னொரு கவியில சொல்வாங்க, தப்பு கணக்கிட்டு தான் ஒன்றை எதிர்பார்த்தால் ஒப்புமோ இயற்கை விதி ஒழுங்கமைப்புக்கு ஏற்றபடி அப்போதைக்கு அப்போது அளிக்கும் சரி விளைவு. எப்போதும் கவலையுற்று இடர்படுவார் இதை உணராதார். அப்போ நாம ஒரு தப்பு கணக்கு போடுறோம், எதிர்பார்க்கிறோம், எனக்கு அது நடக்கணும் இது நடக்கணும், அந்த எதிர்பார்ப்பு தாங்க கவலையா மாறிடுது. கவலைப்படாம கவலைப்படப்பட நம்மளுடைய உயிராற்றல் வாரி இறைக்கப்படுதுங்க. அதனால உடல்ல பல நோய்கள் வந்துருது, மனதுல குழப்பம், வாழ்க்கையில சிக்கல் வந்துருது. இந்த உலகத்துல தீர்க்க முடியாத துன்பங்கள் எதுவுமே கிடையாதுங்கிறாங்க. அதை தீர்க்கக்கூடிய வழி தெரியாதவங்களாகத்தான் பெரும்பாலான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அதைத்தான் அருள் தந்தை சொல்றாங்க, திறக்க முடியாத பூட்டுகளே கிடையாது, அதற்கு சரியான சாவி கண்டுபிடிக்க தெரியாதவங்களா இருக்கிறாங்க. ஆக அன்பர்களே, வாழ்க்கையில வரக்கூடிய சிக்கல்கள் கண்டு மிரண்டு அதனுடைய நுட்பம் தெரிஞ்சு அதுல இருந்து வெளிவரும் வழிமுறைகளை நாம திட்டமிட்டு விழிப்புணர்வோட சிந்திச்சு செயலாற்றும் போது கவலை இல்லாம வாழ முடியும். மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நம்மால வாழ முடியும். வாழ்க்கையில சிக்கல்கள் வெள்ளம் போல திரண்டு வந்தாலும் அத நம்ம அறிவெனும் தோணியில மிதக்க வேண்டுமே தவிர அதுல மூழ்கி போய் விடக்கூடாது. அப்போ மனசு தெளிவுள்ள ஒரு நீரோடை போல தூய்மை அடையும். இறைத்தன்மை தானாக நம்ம கிட்ட வந்துரும். இறுதியா மனதை தூய்மை செய்யக்கூடிய மிகச்சிறந்த வழி ஆன்மீகத்தோட உச்சகட்ட பயிற்சி மௌன நோன்பு தாங்க. இப்ப நம்ம வீட்டுல நம்ம துணி துவைக்கிறதுக்கு, இப்ப அடுக்கு துணி இருக்கு துவைக்கணும்னா நல்ல ஒரு டிடர்ஜென்ட் யூஸ் பண்ணுவோம். அத மாதிரி இந்த மனதை வெளுக்கக்கூடிய மிகச்சிறந்த மருந்து எதுன்னு பாத்தீங்கன்னா அந்த மௌனம் தாங்க. இறைவனினோட மொழி மௌன மொழி. நாம் பேசாத போதுதான் இறைவன் நம்மோட பேசுவான். சுவாமிஜி சொல்வாங்க, மௌன நிலை மறவாது கடமை ஆற்ற மேன்மை, இன்பம், நிறைவு, வெற்றி, அமைதி உண்டாம். இது எல்லாமே மௌனத்துல தாங்க கிடைக்கும். மௌனத்துல நம்ம என்ன செய்யறோம்? ரெண்டே பயிற்சி செய்யறோம். தவம் செஞ்சு மனதுக்கு ஒரு சக்திய ஊட்டி அந்த ஆற்றலை பெருக்கிறோம். இன்னொன்னு தற்சோதனை செஞ்சு மனதில் வரக்கூடிய எண்ணங்களை ஆராய்ச்சி செய்யறோம். என்னுடைய குறை என்ன, நிறை என்ன அப்படின்னு சிந்திக்கிறோம். நம்ம திருத்தி கொண்டு அந்த திருந்த வழியில வாழும்போது தாங்க மன தூய்மை அடைஞ்சு கருமயத்துல இருக்கக்கூடிய களங்கங்கள் எல்லாம் போகும். அப்போ மனசு என்ன ஆகுங்க, அந்த இறைவனோட ஒன்றி இருக்கும். இந்த பேராசை நிறைமனமாயிடும், சினம் பொறுமையாகும், கவலை மறந்து போயிடுவோம், கடும்பற்று ஈகையாக மாறும், முறையற்ற பால் கவர்ச்சி கற்பு நெறியாக மாறும், உயர்வு தாழ்வு மனப்பான்மை நேர் நிறை உணர்வாக மாறும், வஞ்சம் மன்னிப்பாக மாறும். அப்போ இந்த எண்ணம் தான் எல்லாமே. இப்ப எண்ணம் வலுப்பெறும்போதுதான் அது பேராசையாக மாறிடுது. எண்ணம் தடையாகும் போது சினமா மாறுது. எண்ணம் நிறைவேறாத போது அது கவலையா மாறுதுங்க. அப்போ அந்த அனைத்துக்கும் எது அப்படின்னு பார்த்தோம்னா எண்ணம் தான். நம்மளுடைய பலம் நமக்கு தெரியலைங்க. ஒரு சின்ன கதை மூலம் தெரிஞ்சுட்டு நம்ம நிறைவு செய்து கொள்ளலாம். ஒரு ஊர்ல ஒருத்தர் கல்லு உடைக்கிற வேலை செஞ்சுட்டு இருந்தாராம். ஒரு நாள் கல்லு உடைச்சிட்டு சாயங்காலம் வீடு திரும்புற போது என்னடா வாழ்க்கை அப்படின்னு அவருக்குள்ள ஒரு சலிப்பு வந்துருச்சாம். தினம் கல்லை உடைக்கிறோம், சாப்பிடுறோம், தூங்குறோம், போறோம் அப்படின்னு யோசிச்சுட்டே வந்தா அன்னைக்கு நைட் படுத்து தூங்குறப்ப அவருடைய கனவுல ஒரு தேவதை வந்து, நான் உனக்கு ஒரு வரம் கொடுக்க போறேன், நீ எதுவா மாறணும்னு நினைக்கிறியோ அதுவா மாறிடுவ அப்படின்னு சொல்லிச்சான். உடனே அவன் நினைக்கிறான், இந்த சூரியன் தானே இந்த பூமிக்கு வெளிச்சத்தை கொடுக்குது, அப்போ நம்ம சூரியனா மாறலாம்னு நினைச்சானா. உடனே சூரியனா மாறிட்டானா. அடுத்து இந்த மேகம் வந்து சூரியனை மறைச்சுக்கிச்சான். அப்ப சூரியனை விட மேகம் பலசாலி அப்படின்னு நினைச்சு மேகமா மாறிட்டானா. அப்புறம் காத்து வந்து மேகத்தை கலைச்சு விட்டுச்சான். உடனே மேகத்தை விட காத்துதான் பலசாலி அப்படின்னு நினைச்சிட்டு காத்தா மாறிட்டானா. அடுத்து காத்து மலை மேல மோதிச்சான். உடனே அவன் காத்தை விட மலைதான் பெருசுன்னு நினைச்சு மலையா மாறிட்டானா.
மலையா மாறின உடனே அவனுக்கு உடம்பெல்லாம் ஒரே வலி எடுத்துச்சான். என்னன்னு பார்த்தா அந்த மலையை யாரோ வெட்டி எடுத்துட்டு இருந்தாங்களாம். மலையை விட நாம தான் பலசாலியா மாறணும் அப்படின்னு நினைக்கிற போதே அவனால மாற முடியலையாம். தூக்கம் கலைஞ்சு எழுந்துச்சு பாக்குறான்னா எதிரில முகம் பாக்குற ஒரு கண்ணாடி இருந்துச்சாம். அந்த கண்ணாடியில அவன் முகம் தெரிஞ்சதாம். அப்போ அந்த மலையை உடைக்கக்கூடிய பலசாலியே நாம தான் போல அப்படின்னு நினைச்சானாம். ஆமாங்க, இயற்கையில இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் விட பலசாலி நாம தாங்க. நம்மளுடைய மனம்தான் இறைவனுடைய தன்மாற்ற சரித்திரத்துல இறுதியாக பூத்த திருமலர்கள் மனிதன்னு சொல்லுவாங்க சுவாமிஜி. நம்மளுடைய அறிவையும் ஆற்றலையும் புரிஞ்சுக்காம நம்ம வாழ்க்கையில பல இன்னல்களையும் சிக்கல்களிலும் தவிர்த்து போராடி கொண்டிருக்கிறோம். அந்த மனதை சக்தி ஊட்ட பலமூட்ட மகிழ்ச்சி அவங்க பலவிதமான தவ பயிற்சிகளை நமக்கு கொடுத்திருக்காங்க. அதனால தவத்தை பழகணும், தற்சோதனை செய்யணும், ஒழுக்கம், கடமை, ஈகை என்ற அறநெறி வாழ்க்கை வாழணும். அப்போ எந்த சூழ்நிலையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு, சவாலை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு நாம உயர்வோம். ஞானிகள் எல்லாம் தவம் செஞ்சு சக்தி ஊட்டப்பட்ட மனதை தூய்மை செய்வாங்க. அப்ப எண்ணத்தை ஆராய்ச்சி செஞ்சு சினத்தை தவிர்த்து கவலையை ஒழித்து நான் யார், இறைவனே நானாக இருக்கிறான் என்ற உண்மையை உணரத்தான் இந்த பயிற்சி, தற்சோதனை பயிற்சி மகிழ்ச்சி நமக்கு கொடுத்திருக்காங்க. அப்ப இந்த பயிற்சிகளை எல்லாம் நம்ம முறையா செஞ்சு மௌன நோன்பு இருந்து சுவாமிஜி கொடுத்திருக்கிற தத்துவங்களை எல்லாம் வாழ்க்கையில கடைபிடிச்சு மனதை தூய்மை செய்தால் மட்டுமே வாழும் காலத்துல அந்த இறைத்தன்மையை உணர்ந்து எல்லார்கிட்டையும் அன்பும் கருணையுமா நடந்து கொள்ள முடியும். எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும்னு சொல்வாங்க. ஆக அன்பர்களே, மகிழ்ச்சிக்கும் வழி இதுதான், மன நிறைவுக்கும் வழி இதுதான், மன தூய்மைக்கான வழியும் இதுதான், இறுதியாக வாழ்க்கையோட நோக்கமான இறைவனை அடைவதற்கான வழியும் இதுதாங்க. இதுக்குதான் மனமது இயற்கையின் மாபெரும் நிதியலோ, மனதை தாழ்த்திட மயக்கத்தால் துன்பமே, மனதை உயர்த்தினால் மட்டிலா இன்பமே, மன தூய்மை செய்வதால் மட்டில்லாத, அதாவது அளவில்லாத இன்பம் கிடைக்கும் என்று தெளிவாக சுவாமிஜி நமக்கு கொடுத்திருக்காங்க. தன்முனைப்பு, இந்த பழிச்சியல் பதிவுகள், மாயை, தழை மூன்று மனித உயிர் மனம் களங்கங்கள் ஆகும். அகத்தவத்தால் அகத்தாராய்வால் உண்மை உணர்ந்து அருகுணத்தை சீரமைத்து இன்முறையில் உயிர்களுக்கு தொண்டாற்றி இறைநிலையில் உன்னை இணைக்க மன தூய்மை உண்டாகும், மனவளம் பெருகும். மன தூய்மையுடன் தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாய்ப்பளித்த அன்புள்ளங்கள் அனைவரையும் வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி நிறைவு செய்கின்றேன். சாட் பாக்ஸில் போட்டிருந்த அனைவருக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.